டெல்லி தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சியினுடைய அரவிந்த் கெஜ்ரிவாலும் மணிஷ் சிசோடியா என்று சொல்லக்கூடிய நபரும் தோற்றிருக்கிறார்கள். ரெண்டு பேருமே அந்த கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்கள். ஒருவர் முதல்வராக இருந்தவர், மற்றொருவர் துணை முதல்வராக இருந்தவர். இரண்டு பேரும் ஒரே நேரத்தில் தோற்றிருப்பதற்கு பின்னால் ஏதாவது சந்தேகத்தை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எழுப்ப வேண்டியிருக்கிறது. திட்டமிட்டு இரண்டு பேரும் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்களா அப்படின்னா ஆம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா இந்த ரெண்டு பேரும் தோற்கடிக்கப்பட்டால் அந்த கட்சியை முழுமையாக இல்லாமலாக்க முடியும் என்பது பாஜகவிற்கும் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் தெரியும். அப்படி என்றால் பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் கூட்டு நின்றது யார்? அது வரும் நாட்களில் தெள்ள தெளிவாக தெரிய போகிறது. இன்னும் சில மிக முக்கியமான விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். எங்கு ஆம் ஆத்மி கட்சி பாஜகவிடம் தோல்வியை சந்திப்பதற்கான காரணங்களை உருவாக்கி கொடுத்தது, அதில் மிக முக்கியமானது நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எஸ்சி எஸ்டி வகுப்பை சார்ந்த மக்கள் டெல்லியில் அதிகமாக வாழக்கூடிய பகுதியில் 3600க்கும் அதிகமான இந்த எஸ்சி எஸ்டி பிரிவை சார்ந்த மிக முக்கியமான நபர்களை கையில் எடுத்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, எஸ்சி சுவாபிமான் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அவர்கள் கடந்த ஒரு வருடமாக அந்த மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க. இதன் மூலமாக அந்த மக்களுடைய வாக்குகள், அது குறிப்பாக அது யாருக்கு போகும் அப்படின்னா ஆம் ஆத்மிக்கும் congress உக்கும் தான் அது போகும். எப்போவுமே அப்பர் காஸ்ட் ஓட்டுகள் தான் bjpக்கு போகும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எஸ்சி எஸ்டி முஸ்லீம் இந்த மாதிரியான வாக்குகள் எல்லாம் ஒருபோதும் பாஜகவிற்கு சாதகமாக இருக்காது. இப்போ இந்த இடத்துல வந்து அவன் ஒரு 6-7 மாதமாக ஒர்க் பண்ணுறான். எப்படி அங்கே இருக்கக்கூடிய மக்களிடம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்களை கையில் எடுத்து அவர்கள் வழியாக இப்படி ஒரு திட்டத்தை அறிமுகம் செஞ்சு அவன் வேலை செய்கிறான். அதற்கு அவனுக்கு பலன் கிடச்சிருக்கு. இன்னொன்று அடுத்த மிக முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது அரவிந்த் கெஜ்ரிவால். அரவிந்த் கெஜ்ரிவால் யமுனா நதியில் விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்கிறார். இது என்ன அப்படின்னா, நீங்கள் டெல்லியில் ஹரியானா மாநிலத்தை சார்ந்த ஏராளமான மக்கள் வசிக்கிறார்கள். இப்போ யமுனா நதியில் வந்து விஷம் கலந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் ஹரியானா அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இந்த ஹரியானா மக்கள் வந்து பெருமளவில் வசிக்கக்கூடிய பகுதிகளில் ஆம் ஆத்மி கட்சி எல்லா இடங்கள்லையும் தோற்று போகுது. குறிப்பாக ஜாட்ஸ், ஹரியானாவை சார்ந்த ஜாட் சமூகத்தை சார்ந்த மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் பெரும்பாலான இடங்களில் ஆம் ஆத்மி மிகப்பெரிய தோல்வியை சந்திக்கிறது. அது என்ன அப்படின்னா, யமுனா நதியில் விஷம் கலக்கிறது அப்படிங்கிறது ஹரியானா அப்படின்னு சொல்லி அவர் சுட்டி காட்டினது. அது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் நம்மளை சொல்லிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் விதைக்க ஆரம்பித்தது. அதனுடைய விளைவாக என்ன அப்படின்னா, அந்த ஜாட் மக்கள் வசிக்கக்கூடிய, ஹரியானா மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் ஆம் ஆத்மி கட்சி மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது. இவ்வளவுத்துக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாஜகவிற்கும் ஆம் ஆத்மி கட்சிக்கும் இடையில வாக்கு வித்தியாசம் அப்படின்னா ஏறத்தாழ 2.21% நினைக்கிறேன், அவ்வளவுதான்.
இவ்வளவு வாக்கு சதவீதம் தான் குறைந்திருக்கிறது. இது வந்து ஆம் ஆத்மியை பொறுத்தவரையிலும் ஒரு மிகப்பெரிய வெற்றி. பாஜக அப்படிங்கிறது இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். போதிய பணம், போதிய பணம் இல்லை, அளவு கடந்த பணம், அளவு கடந்த அதிகாரம், இப்படி RSS இப்படியெல்லாம் சேர்ந்து வேலை செய்கிறாங்க அந்த இடத்துல. அப்படி இருந்தும் கூட 2% வாக்குகள் வித்தியாசத்தில் தான் பாஜகவால் டெல்லியில் வெற்றி பெற முடிஞ்சிருக்கு. ஆனால் இந்த வெற்றியை தடுத்திருக்க முடியும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவரும் கட்சியும் நினைத்திருந்தார். மிக முக்கியமான இன்னும் சில விஷயங்களை நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு சோஷியல் ஒர்க்கராக களத்தில் வந்தவர் தான். நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ரேஷன் கார்டு இல்லாதவங்களுக்கு ரேஷன் கார்டு வாங்கி கொடுக்கறது, மின்சார வசதி இல்லாதவங்களுக்கு மின்சாரம் இது பண்ணுறது, ஒரு தலையில் வந்து ஒரு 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 மஃப்ளரை கட்டிட்டு ஒரு சின்ன இருமலோட மக்கள் மத்தியில் சோஷியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படிங்கிற நபர். ஆனால் அவர் ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னுடைய யாருமே என்னுடைய வாரிசுகள் எல்லாம் பொறுப்புக்கு வரமாட்டாங்க, நானே இந்த மாதிரியான பொறுப்புக்கெல்லாம் வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அவர் பிறகு முதலமைச்சரானார். முதலமைச்சரானது மட்டுமல்ல, அவர் வழக்கில் கைது செய்யப்பட்ட போது அவருடைய மனைவி அந்த பொறுப்புக்கு வந்தாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த மாதிரியான சில பல்வேறு விஷயங்கள் அந்த கட்சியினுடைய பொறுப்புக்கு வந்ததெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ ஒன்றுக்கு பின் முரணாக இப்போ இங்கே தமிழ்நாட்டில் பாமக எப்படி செயல்பட்டு இன்றைக்கு இல்லாமல் ஆகி இருக்கிறதோ அதே போன்ற பல்வேறு விஷயங்களை அரவிந்த் கெஜ்ரிவால் செய்தார். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ஊழலை எதிர்ப்பதற்காக ஒரு கட்சியை உருவாக்கியவர். அவருடைய கட்சி சின்ன சொன்னியும் துடைப்பம் இல்லையா, ஊழலை துடைப்பத்தால் முழுமையாக இல்லாமல் ஆக்குவோம் அப்படின்னு சொன்னார். ஆனால் என்ன நடந்தது? இவர் ஊழல் செய்தார் என்பதற்காக பாஜகவினுடைய மிக முக்கிய பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாக சொல்லக்கூடிய சிபிஐ, இடி மாதிரியான ஆட்களை வச்சுக்கிட்டு ஆம் ஆத்மி கட்சியினுடைய அரவிந்த் கெஜ்ரிவால் உட்பட மிக முக்கியமான தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில், ஓ ஒருவேளை உண்மையாக இருக்குமோ, அரவிந்த் கெஜ்ரிவால் தப்பு செஞ்சிருப்பார், ஊழல் செஞ்சிருப்பார் அப்படிங்கிற எண்ணத்தை பாஜகவால் கனக்கச்சிதமாக விதைக்க முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அது மட்டுமல்ல, அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் அவருக்கு ஒதுக்கப்பட்ட முதல்வருக்கான வீட்டை தள்ளி வச்சுட்டு அவர் ஒரு வீடு கட்டுறார். அது ஒரு ஆடம்பரமான வீடு, ஒரு மிகப்பெரிய அரண்மனை. இப்போ தேர்தலுக்கு முந்தைய தினத்தில் நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி பாராளுமன்றத்தில் பேசும்போது கூட அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுடைய வீடை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். அப்போ இதெல்லாம் மக்கள் மத்தியில் வந்து ஒரு மிக முக்கியமான பேசு பொருளாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறதை யாரும் மறக்க முடியாது. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முன்வைத்த பல்வேறு நலத்திட்டங்கள், அதில் பல விஷயங்கள் பண்ண முடியல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படின்னா, உலகிலேயே அதிவேகமாக காற்று மாசுபாடை சந்திக்கக்கூடிய பெருநகரங்களில் டெல்லி மிக முக்கியமான இடத்துல இருக்குது. அதை நான் வந்தால் சரி பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அது சரி பண்ண முடிஞ்சிருக்கா அப்படின்னா கிடையாது. அதே மாதிரி உள்கட்டமைப்பு, இன்றைக்கி டிராஃபிக்கில் இன்றைக்கி பெரிய சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு நகரமாக டெல்லி இருந்து வருகிறது. அதில் இவங்களால் ஏதாவது தீர்வுகள் கொண்டு வர முடிஞ்சுதா அப்படின்னா அது கொண்டு வர முடியலை.
இப்போ துருவ் ராத்தி உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா, மிகப்பெரிய ரொம்ப ஃபேமஸான யூடியூபர். அவர் வந்து ஆம் ஆத்மி கட்சியினுடைய ஒரு ஆதரவாளர் மாதிரி தான் அவர் பேசுவார். அவர் இதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்கார், ஏன் இவங்களால் ஆம் ஆத்மியால் அங்கே நடத்த முடியலை அப்படின்னா, ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அவர்கள் கொடுக்க வேண்டிய உதவிகளையோ ஒத்துழைப்பையோ கொடுக்கல, அதனால தான் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண முடியலை அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய குடிநீர் கொடுக்கக்கூடிய விஷயம், அதுலேயும் இவர்கள் சரியாக செஞ்சிருக்கிறாங்கன்னா செய்யலை. இதெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஆம் ஆத்மி கொடுத்துருக்கு. இதை கணக்கச்சிதமாக bjp RSS சேர்ந்தவர்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்தாங்க. இதில் ஓரளவுக்கு உண்மை இருக்குது, ஆனால் பெரும்பாலான விஷயங்கள் பொய்யா இருக்குது. இவையெல்லாம் இருந்தாலும் கூட இவையெல்லாம் உண்மை அப்படின்னு மக்களை நம்ப வைக்கிறதுக்கு பாஜகவிற்கும் RSS ஆலையும் டெல்லியில் முடிஞ்சிருக்கு. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் நான் சொல்ல விரும்புறது, அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படிங்கிற நபர், இப்போ நமக்கு அவர் மேலே அவருடைய அரசியல் மேலெல்லாம் மிகப்பெரிய ஈடுபாடு கிடையாது. ஆனாலும் bjpக்கு எதிராக யார் வெற்றி பெற்றாலும், bjpயை வீழ்த்தக்கூடியவர் யாராக இருந்தாலும் நாம் ஆதரிக்கிறோம், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் பல நேரங்களில் bjpயினுடைய நிலைப்பாடுகள் தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய நிலைப்பாடுகளாக இருந்தது. இப்போ அயோத்தியில் ராமர் கோயில், ரோஹிங்கியா முஸ்லீம், இது தொடர்பாகலாம் பார்த்தா bjp RSS விட முன்னாடி நிற்கிறார். தன்னை வந்து முன்னிலைப்படுத்தக்கூடிய நபராக அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்திருப்போம். அப்போ அப்படின்னா நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒரு மாற்று அரசியலை முன்வைக்கக்கூடியவர் இல்லையா, அவருக்கென்று தனிப்பட்ட அந்த கட்சிக்கென்று தனிப்பட்ட கொள்கைகள் இருக்கணும். மக்கள் அதை தானே பார்ப்பாங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கடந்த காலமாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் அவர்களுடைய கட்சியும் போதிய அளவில் ஒரு சரியான சித்தாந்தத்தை அந்த கட்சிக்குள்ளே வடிவமைத்திருக்கிறார்களா அப்படின்னா இல்லை. ஏன்னா பெரிய கன்ஃபியூஷன் ஆகும் நமக்கு. நீங்கள் ஆரம்ப காலகட்டங்களது நான் இப்போ சொன்னேன் இல்லையா, நாம் ஆரம்பத்தில் சொன்னோம் இல்லையா, இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்கிறாரு, ஆட்சி நாங்கள்லாம் முதலமைச்சராக வரமாட்டோம், என்னுடைய உற்றார் உறவினர்கள்லாம் எந்த பதவிக்கும் வரமாட்டாங்க அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி பொறுப்பு அதிகாரம் அப்படின்னு வந்தபோது நேரடியாக அப்படியே பல்ட்டி அடிக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அப்போ அது வந்து டெல்லி மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்க மனசில் உருவாகியிருக்கு. இன்னொரு செய்தியை நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். இப்போ டெல்லியிலையும் பாஜக ஆட்சியை பிடித்திருக்கிறது என்றால் அது இந்தியாவுக்கு நல்லதல்ல, ஒருபோதும் நல்லதல்ல. இன்னும் இன்னும் இந்திய ஜனநாயகம் மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறது என்பதைத்தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த நேரத்திலாவது இனியாவது எதிர்க்கட்சிகள் ஒன்றுபட்டு சேர்ந்து நின்று பாஜகவை தோற்கடிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. அதற்கான தேவை வந்து இன்னும் அதிகரித்திருக்கிறது அப்படின்னு. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி கட்சியும் இன்றைக்கு தேசிய அளவில் ஒரு மிக முக்கியமான கட்சி தான். குஜராத்தில் 5 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க.
அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா 13% வாக்கு வங்கி இருக்கிறது. நீங்கள் பஞ்சாபில் ஆளும் கட்சியாக இருக்கிறது. டெல்லியில் பாஜகவையோட 2% வாக்குகள் தான் குறைவாக வாங்கியிருக்கிறது. இன்னமும் ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருக்கிறது. நினைத்தால் மீண்டும் அடுத்த முறை ஆட்சி பொறுப்பிற்கு வரக்கூடிய கட்சியாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு உருவாகி இருக்கக்கூடிய, இயற்கையாக உருவாகி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை பலப்படுத்த வேண்டிய தேவை எல்லோருக்கும் இருக்கிறது. இவர்கள் இணைந்து செயலாற்ற வேண்டிய தேவை இருக்கிறது. பாஜகவை வீழ்த்துவதன் மூலம்தான் இந்திய ஜனநாயகத்தை நாம் காப்பாற்ற முடியும் என்கிற எண்ணம் இவர்களுக்கு இன்னும் வலுவாக வரவேண்டிய காலகட்டத்தில் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். செய்வார்களா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியிருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.